திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடு சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்த தம்பதம் ஏந்து கருத்தே. இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் 27ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 12 செவ்வாய்க்கிழமை, மூன்றாம் தேய்பிறை காலை 10:30 மணி வரை. பூரட்டாதி விண்மீன் பிற்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் 98வது திருக்குறள். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவென்மதி தீண்டு தேவன்குடி அண்ணலானேருடையடிகள் வேடங்களே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. ஆண்டானை அடியேனையாளாக்கொண்டு அடியோடு முடியன்மாள் அறியாவண்ணம் நீண்டானை நெடுங்களமா நகரான் தன்னை நேமிவான் படையால் நீள் உறவோனாகம் கிண்டானை கேதாரம் மேவினானை கேடலியை கிளர்புரிவாளரவோடென்பு பூண்டானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் பொக்கினேனே. உதகை ரத்தினமணி அம்மையார், கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள், வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருக்குவளை, திருக்கோளிலி, திருப்புக்கொளியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. முத்தினை முதலாகிய மூர்த்திகை வித்தினை விளைவாய விகிர்தனை கொத்தலர் பொழில் சூழ்தரு கோளிலி அத்தனை தொழ நீங்கும் நம் அல்லலே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் துளுமே. ஆதீனப்பணுவல் VairagyaSathagam 37. ஆமையார் உறுப்பு ஐந்தையும் ஓர் மெய்யுள் அடக்கலின் புலனைந்தும் தீமை சேர்விடயங்களில் செல்லாது அமைத்து உள்ளமே சிவை பாக சோமசேகரன் சரணமே சரணெனத் தொழுது நின்று அழுதோன் நாமம் நாவினால் செய்தி செவித்திலை அவத்திலே நாளெல்லாம் கழித்தாயே. பதிற்றுப்பத்தந்தாதி 29. குருவாகி வந்து எனை ஆண்டருளும் குத்தானின் குறைகளற்கு இருள் சேரும் மணக்கொடியேன் மலர் கொண்டு ஏத்தி அன்பால் போற்ற அருள் செய்தால் குறையுண்டோ அன்பர் வளர் குறை தீர்த்து அஞ்சேலென்ன வருவாயுன் பெருங்கருணை வாய்த்தனது மயக்கமர வரம் தந்து நிலை நிறுத்தே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உளநலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேம்பட்டு வழங்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று பிறந்த நாள் காணும் அன்னூர் கோகுல் மதுமிதா இணையரின் மகன் ஸ்ரீ கார்த்திக், இலக்கியவியல் நந்தகுமாரின் தோழன், வணிகவியல் பிரியா, ரவி, ரஞ்சிதா, கணிப்பொறித்துறை லட்சுமி ஆகியோரும் மணநாள் காணும் வணிகவியல் கீதாவின் தங்கை நந்தினி கார்த்திக் ஆகியோரும் இந்நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.